Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மலை தோட்டம் தாங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் மலை தோட்டமான விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆடலூருக்கு நியர்பை தாங்க அமைஞ்சிருக்கு. ஆடலூர்ன்றது திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஹில்ஸ் ஏரியா, கொடைக்கானல் போகக்கூடிய ஒரு ரோடு. அந்த ஆடலூர்ன்ற ஊர்கிட்ட தான் நம்மளுக்கு இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் ஒரு மலைத்தோட்டம் விவசாய விலைக்கு வந்திருக்குங்க. இது என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சவ் சொரக்கான்னு சொல்லுவாங்க இது பார்த்தீங்களா, மலையில் வந்து விளையக்கூடியது சவ் சொரக்காய். அதை ஃபுல்லாக பந்தல் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பட்டர் பீன்ஸ் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ திரும்பியும் பந்தல் விவசாயம் தான் சவ் சொரக்காய் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காப்பியுமே விவசாயம் பண்ணியிருந்தாங்க. வீடியோ பார்த்துக்கிறீங்களா, அது ஃபுல்லாக காப்பி செடி நல்லா பழம் பழுத்த மணிக்கு இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு முதல்ல வந்து காப்பி செடி தோட்டமாக இருந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு பந்தல் விவசாயம் பண்ணுறதுக்காண்டி பந்தல் போட்டு இப்போ சவு சொரக்காய் போடுறாங்க. இது கூட ஊடு விவசாயம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆரஞ்சு மரம் இருக்குது. ஆரஞ்சு மரம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 மரம் ஆரஞ்சு மரம் இருக்குது. அது போக ஒரு 40 மரம் பலா மரம் இருக்குது. பலா மரமே காய் காய்ச்சி இருக்க மரம் தான். ஆரஞ்சும் அதே போல் காய் காய்ச்சி இருக்கக்கூடிய மரம் தான். இந்த சவு சொரக்காய் பந்தல் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. போட்டு ஃபுல்லாகவே கொடி ஏறி இருக்குது. அதிகபட்சம் இன்னும் 1 மந்த்தில் வந்து ஃபுல்லாகவே ஈல்டுக்கு வந்துடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. ஊருக்கு நியர்பை அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு முன்னாடி ஊர் தான், தோட்டத்துக்கு அப்புறமும் ஊர் தான். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 200 அடி வரும். இதில் இந்த சவு சொரக்காய் இந்த ஆரஞ்சு செடிக்கெலாம் விவசாயத்துக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிணறு ப்ளஸ் ஒரு போரு, அப்புறம் உங்களுக்கு இந்த கரண்ட் வசதியோடு நம்மளுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய இதில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த தோட்டத்தை வாங்கி நீங்கள் ஏலக்காயும் போட்டுக்கலாம். ஏலம் போடுற அளவுக்கு தண்ணீர் இருக்குது. இந்த ஏரியாவில் மலை தோட்டத்தை பொறுத்த வரைக்குங்க தண்ணீர் வசதி இருந்தால் நம்ம வந்து ஏலக்காய் தோட்டம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, கேரளாக்காரங்க வந்து அதிகமாக வந்து இந்த மலை பக்கத்து வந்து குத்தகைக்கு தோட்டம் பிடிச்சி ஏலக்காய் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு 60,000 ரூபா குத்தகைக்கு கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு நான் 50,000 to 60,000 ரூபாய்க்குள்ள ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு குத்தகைக்கு வந்து காசு கொடுத்துருவாங்க. இதுக்குள்ளே வந்து அவங்க ஏலக்காய் வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்கு நம்மகிட்ட குத்தகைக்கு 7 வருஷம் 10 வருஷம் குத்தகைக்கு வாங்கிக்கிட்டு வருஷம் நம்மளுக்கு 50,000 60,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு குத்தகை காசு கொடுப்பாங்க. இந்த தோட்டத்தை வாங்கி அவங்க சுத்தம் பண்ணி உள்ளே இருக்க செடி எல்லாம் இதை எடுத்துகிட்டு ஏலக்காய் செடி நட்டு அது ஈல்டுக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு நல்லா விவசாயம் பார்த்து வருமானம் எடுத்துகிட்டு 10 வருஷம் லீஸ் முடியும் போது நம்மளுக்கு வந்து தோட்டத்தை வந்து நம்ம கையில் வந்து ஏலக்காய் செடியோட ஒரு தோட்டமாக கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அந்த ஸ்பெஷலிட்டிஸ் இந்த ஏரியாவில் நிறையா இருக்குது. இந்த இடத்த வாங்கினீங்கன்னா இந்த ஸ்பெஷலிட்டிஸ் பண்ணிக்கலாம், நீங்களுமே விவசாயம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா குத்தகைக்கு விடலாம் விட்டுக்கலாம். நான் சொன்னது தான். நீங்கள் வாங்க வந்து அந்த ஏரியா விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து 55 லட்ச ரூபா வந்து 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு 55 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சும் பேசிக்கலாம். அது வந்து நீங்கள் நேரடி சிட்டிங்கில் வந்து ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி விலையை வந்து நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த தோட்டம் வந்து கட்டாயம் பிடிக்கும். மலையில் ஒரு சின்ன ஒரு ஏக்கர் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு ஒரு எஸ்டேட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஹாலிடேக்கு வந்து தங்கி இருந்து போகிற மாதிரி நம்ம வந்து இந்த இடத்த நம்ம ஒரு சின்ன ரெசார்ட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.